Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Tamil Nadu, Mister Raveendran Duraisamy அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கணேஷ், நல்லா இருக்கேன் கணேஷ், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். இதே சமயத்துல கமல்ஹாசன் பத்தி நம்ம இப்போ வந்து பேசியிருந்தீங்க. கமல்ஹாசன் வந்து ஒரு 3 சீட்டு வரைக்கும் கேட்கிற மாதிரியும் வந்து பேச்சுக்கள் நிலவுது. காங்கிரஸோடையும் போய் பேசிட்டு வந்திருக்கிறாரு. அவரோட நிலைப்பாடு எப்படி சார் இருக்குன்ற மாதிரி நீங்க பாக்குறீங்க? dmk வந்து அவருக்கு 3 சீட்டு வரைக்கும் கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா? ஒரு சீட்டு அதுவும் கோயம்புத்தூர் அதுதான் மேக்சிமம் அப்படின்ற மாதிரி தோணினாலும் எல்லாருமே இப்ப வந்து சீட்டு வேணும் அப்படின்ற மாதிரி வந்து பிச்சு புடுங்குறாங்க திமுகவை அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் வருது. தாட்ஸ், உங்களோட தாட்ஸ் எப்படி சார் இருக்கு?
திமுக கமலஹாசன் ஒரு வேல்யூ அடிஷனா பாக்குறாங்க.
ம்.
ஈரோடு கிழக்குல அவரோட பிரச்சாரத்துக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்து அந்த பிரச்சாரத்தை சக்சஸ்ஃபுல்லா ஆக்கி காட்டினாங்க.
ம்.
அடுத்த அவரோட பிறந்த நாளுக்கு 2 அமைச்சர்களை அனுப்பி அவருக்கு பெரிய கௌரவத்தை கொடுத்தாங்க.
ம்.
இன்னொரு நடிகருக்கு அந்த கௌரவம் கிடைக்காது. ஒரு வாக்கு பலத்தை நிரூபிச்சவர் தான் கிடைக்கும். வாக்கு பலத்தை நிரூபிக்காத அஜித் பிறந்த நாளுக்கா 2 வாரம் அனுப்ப போறாங்க, இல்ல விஜய்க்கு அனுப்ப போறாங்களா, இல்ல ரஜினிகாந்துக்கு அனுப்ப போறாங்களா?
ம். ம்.
இல்ல, அந்த இடத்துல வாக்கு பலத்தை நிரூபிச்ச கமல்ஹாசனுக்கு 2 அமைச்சர்களை அவங்க அனுப்பி வச்சாங்க.
ம்.
சோ மதிக்கிறாங்க. எந்த அளவுக்குங்கிறது இது பேச்சுவார்த்தை முடியும் போதுதான் தெரியும்.
ம்.
மேலும் 2026ஐயும் மையமா வச்சு அவங்க ஸ்ட்ராட்டஜி பண்றதுனால மு.க. stalin கமல்ஹாசனுக்கு உரிய முக்கியத்துவத்தை கொடுத்துருவாங்க. திமுக இளைஞரணி தலைவர் உதயநிதி ஸ்டாலினோட ஒரு சாஃப்ட் கார்னரும் கமல்ஹாசன் மக்கள் நீதி மய்யம் மேல இருக்கிறதுனால அகாமடேட் ஆயிடுவார் கமல்ஹாசன் தான்.
ம். டார்ச் லைட் சிம்பிள்ல நிப்பாருன்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா வந்து திமுகவோட சிம்பிள்ல நிப்பாரா?
இல்ல, அது இப்போ நம்ம சொல்ல முடியல. அவங்க டார்ச் லைட் சிம்பலை கேட்டு வாங்கியிருக்கிறத பார்த்தா தனித்துவ அடையாளமாட்டு தனி சிம்பல நிக்கணும்னு தான் அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் நம்மகிட்ட பேசக்கூடியவங்க எல்லாம் கருதுறாங்க.
ம்.
அருணாச்சலம் போன்ற தலைவர்களுக்கெல்லாம் நம்ம சொல்லும் போது நாங்க தலைவர் வந்து தனித்துவம் தான் நிற்பாருன்னு சொல்றாங்க.
ம்.
அதுக்கு அவர் விரும்புறாருன்னு போது ஸ்டாலினும் அதை கன்சீட் பண்ணிடுவாரு, ஒத்துக்கிடுவாரு தான் நான் கருதுறேன். ஏன்னா ஸ்டாலினுக்கு வந்து உதயசூரியன்ல இவங்க நிற்கிறத விட டார்ச் லைட்ல நின்று மேக்சிமம் அதிக ஓட்டு கொண்டு வந்து 24 மட்டுமல்ல 26ஐயும் மையமா வச்சு தன்னோட வியூகங்களை stalin பண்றாரு. நான் சொல்லியிருக்கேன்ல, கலைஞரோட புத்திசாலித்தனமான தலைவர் மு.க. stalin. அரசியல் வீகத்துல அவரு மிக சமர்த்தர்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
ம்.
பெரியாரும் அம்பேத்கர் மாறின்னு திருமாவளவனுக்கு பெரிய உயரிய இடத்தை கொடுத்து பேசுறாரு.
ம்.
வைகோக்க ஆவணப்படம் துரை வைகோ தயாரிச்ச படத்துக்கு 3 மணி நேரம் இருந்து பார்த்து அதை பாராட்டிட்டு போறாரு. இப்படி பினராயி விஜயன் கூட நட்பை வச்சு கம்யூனிஸ்டுகளை இங்க தன்வசப்படுத்தி வச்சிருக்கிறாரு. காங்கிரஸ் பாரத் ஜோடோ யாத்திரைக்கு akhilesh yadav கலந்துக்கல, கலந்துகிட்ட ஒரே தலைவர் மு.க.
ம்.
stalin தான்.
ஆமா.
சோ அவரு கமல்ஹாசனுக்கு யூட்டிலிட்டியும் பிரச்சார வலிமையும் ஸ்டாலினுக்கு தெரியும். ஓட்டை நிரூபிச்சவர், பிரச்சார வலிமை கொண்டவர், எதிர்ப்போட்டு இல்லை.
ம்.
சோ கமல்ஹாசனை 26ஐயும் மையமா வச்சு பயன்படுத்ததான் stalin விரும்புவார்.
சார் 26க்கு வந்து அவரே வந்து ஒரு சிஎம் கேண்டிடேட்டா கூட நிக்கலாம்ல சார். ஏன்னா வந்து இப்போதைக்கு அவர் வந்து 2024ல ஒரு கேட்டலிஸ்ட் ஃபோர்ஸ் தான் அவரு. அவருக்கு ஒரு சீட்டு கிடைச்சதுன்னா நிச்சயமா ஜெயிப்பாரு அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டாலும் 2026க்கு அவர் வந்து ஒத்துப்பாருன்ற மாதிரி நீங்க
அவர் என்ன பெரிய சீமானா, அவர் என்ன பெரிய சீமானா தொடர்ந்து நிற்கிறதுக்கு அந்த துணிச்சல்லாம் அவருக்கு இருக்குதாக்கும்.
இருக்கு.
அவருக்குள்ள பிளஸ் சொல்றோம். பட் சீமானோட கம்பேர் பண்ணும்போது இவருக்கு அந்த துணிச்சலும் இல்லை, அதற்கான தகுதியும் இல்லைங்க.
நிச்சயமா.
நம்ம யதார்த்தத்தை பேசணும் இல்ல.
ம்.
சீமான் அதுல வெற்றியோ தோல்வியோ நிக்கிறேன்னு நிக்கிறாரு.
ம்.
இவரு 214 கேண்டிடேட் போட்டிருக்கணும், இடைத்தேர்தல நின்றுக்கணும்.
ம்.
சும்மா பேசலாம் எல்லாரும் சீமான் கட்சி சிஎம் கேண்டிடேட் நின்று வாக்க நிரூபிக்கணும் இல்லையா?
ம். அப்ப வந்து கமல்ஹாசன் சீமான் இல்ல அப்படின்ற மாதிரி தான் நீங்க வந்து பாக்குறீங்க இல்லையா? Is just a catalyst force. 2026லயும் ஒரு கேட்டலிஸ்ட் ஃபோர்ஸா தான் இருப்பாரு. ஒரு மிகப்பெரிய ஒரு சிஎம் கேண்டிடேட்டெல்லாம் வளர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா sir?
Ruled out, Kamal Haasan ruled out, Dinakaran ruled out. களத்துல இன்னைக்கு சிஎம் கேண்டிடேட்டா இருக்கிறது வந்து stalin சிஎம்ஆ இருக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி முன்னாள் சிஎம் அவர் இருக்கிறாரு, சீமான் இருக்கிறாரு. இந்த மூணு பேரும் தான் இருக்கிறாங்க. தமிழறி மணி எல்லாம் அறிவு நாணயமற்ற செயலில் ஈடுபடுறாரு. Intellectual dishonesty. And Tamilarui Maniyan is an intellectual dishonest person.
ம்.
மூணு பேர் தான் இருக்கிறாங்க. மற்றவங்க எல்லாம் கற்பனை, வரலாம் வராமல் இருக்கலாம்.
ம்.
விஜய் வரலாம் 26ல, annamalaibjp ப்ரொஜெக்ட் பண்ணலாம்.
ஆமா. ம்.
இவரு stalin ஆரோக்கியமா இருப்பாரு. அது வர வந்து udhayanidhi stalin பேசுறது அயோக்கியத்தனம், நயவஞ்சகத்தனம், அக்கிரமம், ஈனத்தனமா செய்யாது. சோ இதைத்தான் தமிழ்நாட்டுல பலரும் ஈடுபட்டு இருக்காங்க.
ம்.
அறிவு நாணயமற்றவர்கள், ஈனத்தனமானவர்கள், குரூக்கட் ஃபெல்லோஸ், இதுதான் தமிழ்நாட்டுல ஜாஸ்தி இருக்கிறாப்ல. இப்படியே போட்டு அப்பதான் எல்லாத்துக்கும் அது உரைக்கும். Raveendran duraisamy நாணயமா நேர்மையா சொல்றான். அதே வேளையில பாஜக அண்ணாமலை ப்ரொமோட் பண்ணலாம், தமிழிசை பொன்னாரோட பெட்டரா இருக்கலாம். அந்த கட்சி தான் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டை ப்ரொஜெக்ட் பண்ணி போறதா, யாரை ப்ரொஜெக்ட் பண்றதெல்லாம் அந்த கட்சி தான் முடிவு பண்ணும்.
ம். ம்.
இதுவரை ப்ரொஜெக்ட் பண்ணப்படாத போது நம்ம அதை பேசுறது அறிவு நாணயமற்ற செயல். Tamilarui Maniyan is an intellectual dishonest person. இதுதான் நான் சொல்றது யதார்த்தம்.
ம்.
மூணு பேரும் களத்துக்குள்ள இருக்கிறாங்க. விஜய் வரலாம் 26ல, இன்னைக்கு கற்பனை தான். அண்ணாமலை வரலாம். அது மாதிரி உதயநிதியை பேசுறதெல்லாம் செருப்பால் அடிக்கணும். அப்படி பேசுறவங்க எல்லாம் செருப்பால் அடிக்கணும். stalin வெரி மச் அலைவ். எவ்வளவு கொழுப்பு இருந்தா அந்த மாதிரி பேசுவாங்க. போட்டு சார், இப்படியே இந்த வியூலே போட்டு சார், அப்பதான் செருப்பால் அடிக்கணும்னு பேசினாதான் சார் அவங்களுக்கு எல்லாம் உரைக்கும் சார். நான் சொல்றது நியாயமா இல்லையா
நான் அந்த அளவுக்கு எனக்கு வந்து அரசியல் வந்து நான் கொஸ்டின்ஸ் தான் கேட்கிறேன். பட் இருந்தாலும் நீங்க ஒரு அனலிஸ்டா நீங்க வந்து சொல்லலாம் சார். ஏன்னா வந்து
சார்? இப்படி இப்படி பேசினவங்க எல்லாம் கலைஞர் இப்படி பேசினவங்க எல்லாம் கலைஞருக்கு முன்னாடி போயிச்சாங்க
ஆமா. ம்.
சார். இது அயோக்கியத்தனமான பேச்சு சார்.
சார் இந்த
வன்மத்திலேயும் காழ்ப்புணர்ச்சியிலையும் பேசுறேன் சார். நீங்க சொல்லுங்க, stalin வெரி மச் இந்த சேடில். இது வந்து அற்பத்தனமான பேச்சு சார். இது நான் வேணும்னு தான் இந்த நான் ஸ்டாலினை தோற்கடிக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸ்டாலினை 2026 தோற்கடிக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்.
எனக்கு அதுல ரோல் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதுல தினகரன் கான்டாக்ட் இருக்கு, பன்னீர்கிட்ட கான்டாக்ட் இருக்கு, அண்ணாமலைகிட்ட கான்டாக்ட் இருக்குது. இன்னும் டாக்டர் ஐயா தரப்புல ஒரு கான்டாக்ட் இப்ப ஏற்படுத்தி இருக்கிறேன்.
ம்.
இப்படி 1 to 1 அங்க கொண்டு வந்து தான் ஸ்டாலினை வீழ்த்த முடியும். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி தேவை. 62 காமராஜ் பொசிஷன்ல stalin இருக்கிறாரு. அவரை தோற்கடிக்கணும்னா 67ல அண்ணாவும் பேரறிஞர் அண்ணா பெருந்தகையும் முதலமைச்சர் ராஜாஜியும் கொண்டு வந்த 1 to 1 தான் முடியும் நான் உறுதியா நம்புறேன்.
ம்.
அதுக்கு நான் ஒர்க் பண்ணதுக்கு இப்பவே நான் ஸ்கெட்ச் போடுறேன், ஸ்கீம் பண்றேன். என்னோட திறமை, திறமை, ஆற்றல், உழைப்பு, நாலேஜ் ஒர்க், இதை நான் நிரூபிக்கிறதுக்கு நான் 2026 நான் பண்றேன். பட் stalin தான் அங்க சிஎம் கேண்டிடேட் அதிமுக வருவார் நான் நம்புறேன்.
ஆமா. சிஎம் கேண்டிடேட்
ஸோ அயோக்கியத்தனமான பொறுக்கித்தனமான அரசியலை பேசுறவங்களை பொறுக்கிகள்னு சொல்லாம எப்படி சார் சொல்றது? நீங்களே நியாயத்தை சொல்லுங்க.
சரிங்க சார். ஓகே. பட் இருந்தாலும் இந்த 2024 எலெக்ஷனை நம்ம பார்க்கும்போது anbumani ramadoss நீங்க பத்தி சொல்லவே இல்லையே சார். ஏன்னா வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் இன்ஃபேக்ட் வந்து இப்போதைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. 2026லயும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருப்பாங்க. ஏன்னா அன்புமணி வந்து மாற்றம் முன்னேற்றம்னு வந்தவர். 2026லயும் அவர் ஒரு சிஎம் கேண்டிடேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் பாக்குறீங்களா? அவங்க திருப்பி கேட்டலிஸ்ட் ஃபோர்ஸா தான் இருப்பாங்களா?
எடப்பாடி கூட போனா சிஎம் கேண்டிடேட்டுங்கிற அந்த இது அவங்களுக்கு போயிடும்.
சரி.
எடப்பாடி கூட அழைச்சாங்கன்னா சிஎம் கேண்டிடேட். சோ பாஜக கூட நின்னா modi பிரதமருங்களுக்குள்ள 3 சிஎம் கேண்டிடேட் இருக்க முடியும்.
ம்.
டென்டேட்டிவ் எதிர்கால சிஎம் கேண்டிடேட் அண்ணாமலை ஒரு வாய்ப்பு வரும் 2026ல.
ம்.
அது எப்படிங்கிறது பாஜக தலைமை, பாமக, அதிமுகவோட ரீஅலைன்மெண்ட், பல இப்ஸ் அண்ட் பட்ஸ் வச்சு அது இருக்கும். பட் எடப்பாடி 20 அரசியல் கேண்டிடேட் நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு தான் போகணும்.
ம்.
அதுக்கப்புறம் அரசியல் பண்ண முடியாது பாமகவுக்கு. அரசியல் அதோட முடிஞ்சு போச்சு. நீங்க சீமான் தனிச்சே இருக்கிறாரு, அவர் தனிச்சு இருக்கிறாருங்கிறதுக்காக எலெக்ஷன் டைம்ல மட்டும் கூட்டணி போயிட்டு அது இல்லாத டைம்ல மட்டும் நாங்க தனிச்சு போட்டி விடுவோம், அன்புமணி முதலமைச்சர் 26ல ஆகக்கூடிய அளவுக்கு நாங்க 24ல வியூகம் அமைப்பங்கிறதெல்லாம் பொய் மோசடி, கூட்டணிக்காக பேசக்கூடிய அரசியல் யுக்திங்கிற மாதிரி ஆயிப்போம்.
ஓகே.
அது மோசடி இல்லை, உண்மைன்னு இருந்ததுன்னா சிஎம் கேண்டிடேட்ல காம்ப்ரமைஸ் பண்ணாம உண்மையா modi பிரதமர்ங்கிற அணிக்கு 2014ல வந்த மாதிரி வந்தா
ம்.
26ல சிஎம் கேண்டிடேட்டா நிற்பாரு அன்புமணிங்கிறது உறுதியா நம்பலாம்.
ம்.
modi க்கு ஆதரவு கூட அதுக்கு அவங்க எதிர்பார்க்கலாம், தப்பு இல்லை.
ம்.
ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா modi க்கு வன்னியர் பெல்ட்ல கடலூர், சிதம்பரம், தருமபுரி எல்லாம் கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்டாலும் சரி, பெரிய அளவு ஒரு வாக்கு வலிமையை காட்டினாலும் சரி, சரி 29 பேஸ் பண்ணி அன்புமணியை கூட சிஎம் கேண்டிடேட்டா சொல்லலாம்னு கூட modi முயற்சி பண்ணலாம்.
ம். ம்.
அண்ணாமலை சொந்த வீட்டுக்குள்ளே ஒருத்தர் பவர்ஃபுல்லா இருக்காரு. பட் ஒரு அரசியல் லாப நஷ்ட கணக்குல 29 மக்களவையை ஏம் பண்ணி சொல்லலாம், நான் மறுக்க வரல.
ம்.
அதே மாதிரிதான் எல்லாருக்குமே.
சரி.
அதை நிரூபிக்கிறதுக்கு வன்னியர்கள் மத்தியிலையும் முக்குலத்தோர் மத்தியிலையும் கொங்கு வேளாளர்கள் மத்தியிலையும் அதை நிரூபிச்சு சாதிச்சு சிஎம் கேண்டிடேட்டா வரதுக்குள்ள வாய்ப்பை தான் மூன்று பேருமே முயற்சி பண்ணுவாங்கன்னு கருதுறேன். அண்ணாமலை, அன்புமணி, ஓ பன்னீர்செல்வம்.
ம்.
நான் தமிழர்களுடைய மாதிரி இன்டெலெக்சுவல் டிஸ்ஆனஸ்ட் பர்சன் கிடையாது.
சரி.
அன்புமணிக்குள்ள வாய்ப்பை நான் தூர தூக்கி போட வேண்டிய அவசியம் இல்லை. ops வாய்ப்பை தூர தூக்கி போட வேண்டிய அவசியம் இல்லை. அண்ணாமலை ப்ரூவ் பண்ணிக்கிட்டு பாஜகவுக்கு modi க்கு பெரிய வேல்யூ அடிஷனா இருக்கிறாரு. அவருக்கு சாதிப்பார், நிரூபிப்பாருங்கிறதே நான் மறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையை நான் பேசுறேன் அந்த இடத்துக்குள்ள.
ம்.
இதுல அன்புமணி வந்து 14ல modi யை ஏத்துக்கிட்டு 16ல சிஎம் கேண்டிடேட்டா வந்த மாதிரி வராரா, 19ல எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான மாநில கூட்டணி அமைச்சுக்கிட்டு 21லயும் எடப்பாடியை ஏத்துக்கிட்டு அதுக்கு பிறகு 19லயும் பிரயோஜனம் இல்லை, 21லயும் எங்களால் அவர் ஜெயித்தாரு, அவரால எங்களுக்கு ஜெயிக்கலங்கிற அந்த பாட்டை பாட போறாராங்கிறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.
சரிங்க sir. Last and final topic வந்து காங்கிரஸ் எப்படி சார் இப்போதைக்கு அலையன்ஸ், dmk அலையன்ஸ்ல இருக்காங்க? ஏன்னா வந்து KS அழகிரியை தூக்கிட்டாங்க. இன்னைக்கு வந்து செல்வ பெருந்தகை அப்படின்னு சொல்லிட்டு புது ஆளு. பட் இருந்தாலும் திமுகவோட விசுவாசி மாதிரி அவர் ஆக்ட் பண்றாரு. 10 சீட்டு கூட இந்த வாட்டி வாங்கி கொடுக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி பேசுறவங்களுக்கெல்லாம் உங்களோட பதில் எப்படி சார் இருக்கு? நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த நேரத்துல நெகோஷியேட் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல KS அழகிரியை வந்து தூக்குனது வந்து சரியான போக்கு தானா? காங்கிரஸ் வந்து கீழே வீழ்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருக்கா? கருத்துக்கள்.
செல்வ பெருந்தகை போட்டது மகிழ்ச்சி தான். கார்த்திக் சிதம்பரத்தை போடாம செல்வ பெருந்தகை மகிழ்ச்சி தான், நண்பர் தான். அவர் stalin ஆதரவாளர்கள் உண்மைதான், சட்டசபை நடவடிக்கையிலே தெரியும். அவர் சசிகலாவின் ஆதரவாளரும் கூட. அதனாலதான் அவரை போட்ட அடுத்த நிமிஷமே எடப்பாடி தேசிய கட்சிகளோட கூட்டணி இல்லைன்னு சொல்லி இவருக்கு வக்கலாத்து வாங்கின எல்லாத்துக்கும் கரிய பூசிட்டாரா?
ஆமா.
எத்தனை பேரு அதிமுக காங்கிரஸ் கூட்டணின்னு பேசிட்டு இருந்தீங்க.
ம்.
stalin ஏ காய் நகர்த்துறாருன்னு வைங்க, அத்தனை பேர் முகத்திலையும் கரிய பூச்சிட்டு போயிட்டாரா இல்லையா?
ஆமா, நிச்சயமா. ம்.
ஏன்னா எடப்பாடி தேசிய கட்சியோட கூட்டணின்னு சொன்ன பிறகு இனிமே எப்படி காங்கிரஸுக்கு 25 சீட்டு 12 சீட்டு அதிமுக கூட்டணியில இருந்து வாய்க்கு வந்தபடி கலர் கலரா ரீல் விட்டுட்டு இருப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சம் நஞ்ச ரீலா விட்டீங்க, 1-2 ரீலா விட்டீங்க.
<laughs> இல்ல சார், காங்கிரஸ் வருமோ அப்படின்ற மாதிரி.
நம்ம கணேஷ், நம்ம அக்கௌண்டபிலிட்டியோட பேசுறோம்.
ம்.
சீமானை பற்றி பேசினாலும் ஸ்டாலினை பற்றி பேசினாலும் எடப்பாடியை பற்றி பேசினாலும் நாளைக்கு நம்ம சொல்றது 10க்கு 8 சரியா இருக்கணும்னு நம்ம நம்பி பேசுறோம். எடப்பாடி பாஜக கூட வரமாட்டாருன்னு சொன்னோம், நடந்துட்டு இருக்கு.
ஆமா.
எடப்பாடி மேல சிபிஐ இடி எது வராதுன்னு சொன்னோம், நடந்துட்டு இருக்கு. அவரு பல நிரூபிக்காதவரை கூட்டணி அமைக்க திணறுவாருன்னு சொன்னோம், நடந்துட்டு இருக்குது.
ம்.
காங்கிரஸ் திமுக கூட்டணி வின் வின், எல்லாத்துக்கும் லாபம். Politics accumulating power, amassing wealth.
ம்.
Accumulating power, amassing wealth.
ம்.
திமுக கூட்டணி விட்டு யாரும் போக மாட்டாங்கன்னு சொன்னோம், யாரும் போகல, திருமாவளவும் போகல.
ம்.
காங்கிரஸ் நாங்க விசுவாசமான கூட்டாளி, எங்களுக்கு உரிய சீட்டை தரணும்னு கேட்கறாங்க.
ம்.
சிபிஎம் நாங்களும் அதிகம் போட்டியிட ஆசைப்படுறோம், திமுகவுக்கு அந்த ஆசை இருக்குன்னு சிபிஎம் சொல்றாங்க.
ம்.
ஈஸ்வரன் அண்ணன் திமுக கூட்டணியில் இருக்கணும்னு நினைக்கிறாரு. தம்பி வேல்முருகன் திமுக இருக்காருன்னு நினைக்கிறாரு. இதைத்தானே நான் சொன்னேன், வெற்றி பெற்ற அணி வெற்றி தொடரும் வர தொடர்ந்துட்டு இருப்பாங்கன்னு சொன்னேன்.
ஆமா.
stalin ஜோதிபாசு மாதிரி 2026 மையமா வச்சு அரசியலை பண்றாரு. அப்போ நம்மளும் இதுக்காக ஸ்டாலினுக்கு ஜாலரா வடிக்கல, ஸ்டாலினை போட்டி போட வேண்டிய அவசியம் நமக்கு இல்ல.
ம்.
கலைஞர் மாதிரி ஈர்ப்பு சக்தியோ எழுத்து திறமையோ ஸ்டாலினுக்கு இல்லைங்கிறதான் சொல்றோம். ஆனா கலைஞரோட ராஜதந்திரி அரசியல் நுணுக்கத்துல கலைஞரோட மேல் ஜோதிபாசு மாதிரி அவரு அரசியல் பண்றார்.
ம்.
ஃபேக்ட், உண்மையை சொல்றோம்.
ம். ம்.
அப்ப நாளைக்கு ஸ்டாலினை தோற்கடிக்கிறதுக்கு 1 to 1 மட்டும்தான் முடியுங்கிற நம்ம கருத்து. சரி, இன்னைக்குள்ள பிரச்சனைக்கு வாங்க. காங்கிரஸ் திமுக கூட்டணி அட்ஜஸ்ட் பண்ணி கண்டினியூ பண்ணுவாங்க,
அட்ஜஸ்ட் பண்ணி கண்டினியூ பண்ணுவாங்க. அதுல செல்வ பெருந்தகை வந்து 10 வாங்கினதுல இன்னைக்கு எவ்வளவு சார் கம்மி ஆயிடும் அப்படின்ற மாதிரி 5 தான் தருவேன் அப்படின்ற மாதிரி திமுக சொல்றதா சொல்றாங்க. அதுல ஏதாவது உண்மைகள் இருக்கா? இல்ல போன வாட்டி கொடுத்ததே கொடுத்துட்டு செட்டில் ஆயிடுவாங்கன்ற மாதிரி பாக்குறீங்களா? ஏன்னா கமல்ஹாசன் இருக்கிறாரு, நான் வந்து 2 நாள்ல சொல்றேன், நான் என்ன பேசுனேன் 2 நாள் கழிச்சு சொல்றேன்னு வேற சொல்லியிருக்கிறாரு.
செட்டில் ஆயிடுவாங்க. யாருக்கும் பார்கெனிங் பவர் இல்ல.
<laughs> சரி. ம்.
கமல்ஹாசன் திமுக கூட்டணியில இடம் பெற்றா அவருக்கு அதிர்ஷ்டம் தான், சூப்பர் புளோஸ் தான் அது.
சரி.
நம்ம கமல்ஹாசனுக்கு வேல்யூ இருக்கு, எதிர்போட்டு இல்ல, ரோட் புல்லரு வாக்கு பலன் நிரூபிச்சிருக்காங்க கூட திமுக அன்னைக்கு ஒரு சூப்பர் புளோஸ் தான்.
ரைட்.
இதே கமல்ஹாசனை நாம எதிர்பார்த்தோம். Modi, EPS, OPS, Ramadoss, DMDK, Parivendhar, AC Shanmugam எல்லாரும் இருந்து கமல்ஹாசனும் தான் 15 எம்பி சீட் ஜெயிக்க முடியும்னு எல்லாரையும் பார்த்து நாம பேசதான் செய்வோம். எடப்பாடி யாரும் ஜெயிக்காண்டா, ரெண்டாவது இடம் நான் வந்தா போதும், எனக்கு எல்லாம் அபகரிக்கணும்,
ம்.
அப்படி கிராப்பர் ஆட்டு ops நீக்கி பாஜகவை இது பண்ணி அவர் ஒரு ரிஸ்க் ஸ்ட்ராட்டஜி எடுத்துட்டு இருக்காரு. அந்த சூழ்நிலையில கமல்ஹாசன் எங்க பார்கெனிங் வரும்?
நிச்சயமா வராது, டவுட்டே கிடையாது. பட் இருந்தாலும் வந்து
இதான் யதார்த்தம். யாருக்கு பார்கெனிங் வரும்? வன்னியர் கட்சியா வடக்க நடத்துறாரு. அவரோட போய் திருமாவளவன் போனாருன்னா 2011 சொன்ன மாதிரி படுமோசமா போயிருவாரு. காங்கிரஸ் அவரே சொல்லிட்டாரு தேசிய கட்சியோட கூட்டணி இல்லைன்னு. என்னமே யாரும் ரீல் விட முடியாது.
ஆமா, அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சது, கிட்டத்தட்ட செட்டில் ஆகி.
எல்லாருக்கும் ரீலையும் எடப்பாடியே அறுத்து விட்டுட்டாரு, கட் பண்ணிட்டாரு.
ரைட். ஃபைனலா எல்லாருமே தேமுதிக அண்ட் பாட்டாளி மக்கள் கட்சி. இன்ஃபேக்ட் பாட்டாளி மக்கள் கட்சிக்காக தான் வெயிட்டிங் எல்லாருமே. ஸோ அதனால வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். சரி, என்ன எப்படி நடக்க போகுது?
பாட்டாளி மக்கள் கட்சிக்காக வெயிட்டிங். தேமுதிக எல்லாம் 0.5% எடுத்த கட்சி எல்லாம் ராமதாஸ் ஐயா கூட கம்பேர் பண்ணாதீங்க.
இல்ல இல்ல, பாட்டாளி மக்கள்
பாமக வெயிட்டிங். தேமுதிக விஜயகாந்துக்கு குட்வில் பயன்படும், அவ்வளவுதான்.
ஆமா, அதை பொறுத்து தான் இனிமேல் வந்து எப்படி காய்கள் நகருதுன்னு வந்து பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப நன்றி சார் உங்களோட டைமுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இதுவரை நன்றி, வணக்கம்.